வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கோபப்படும்போது நாமளே வெட்கப்படுற மாதிரி வருத்தப்படுற மாதிரி சில செயல்களை செஞ்சிடுறது ஏன்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவரும் அவசியம் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. வள்ளுவன் இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை என்று குறிப்பிட்டிருப்பார். அதாவது சினத்தில் மிகுந்தார் இறந்தவருக்கு ஒப்பானவர் என்று வள்ளுவர் கூறுகிறார். கோபம் வந்துவிட்டது என்றால் அதை அதிகமாகி விடுகிற அளவுக்கு, அதாவது நாமே வருந்தத்தக்க அளவிலே சில செயல்களை, அதாவது கோபத்தில் கிடைத்த பொருளை தூக்கி எறிவது, தேள் மாதிரி கடும் சொற்களை பயன்படுத்துவது, ஒரு சிலர் வீட்டிலுள்ள பொருட்களை உடைப்பது, ஏன் இப்படி செய்து விடுகிறோம்? இயற்கையின் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உடலால் ஒவ்வொருவரும் வேறுபட்டு இருக்கின்ற போதிலும் உள்ளம் என்ற நிலையால் நமக்கு தெரியாமலே உலக மக்கள் அனைவரோடும் ஒன்றுபட்டே இருக்கின்றோம். ஆகவே நாம் சிந்தனை செய்யும் போது நமது அறிவின் கூர்மைக்கும் வேகத்திற்கும் ஏற்ப பல அறிஞர்களோடு ஒன்றுபடுகிறோம். நமது அனுபவத்திற்கு எட்டாத விஷயங்கள் பலவற்றை நாம் அறிந்து கொள்வதே இதற்கு சான்று. நம்முடைய ஆற்றல், அதாவது ஜீவகாந்தமும் ஒவ்வொருவருடைய ஜீவகாந்த ஆற்றலும் பிரபஞ்சத்தில் இயங்கும் வான்காந்தமும் வேறு வேறாக தோன்றினாலும் இணைந்தே இயங்குகின்றன. எப்படி நம்முடைய மொபைல் ஃபோனில் இருக்கும் ஒய்ஃபை உலகம் முழுவதும் வான்காந்த மூலம் தொடர்பில் இருக்கிறதோ, அதே போலத்தான் நம் சிந்தனை ஆற்றலும் ஒய்ஃபை போல கண்ணுக்கு தெரிவதில்லை, ஆனால் தொடர்பில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நாம் கோபம் அடையும் போது பல முரடர்களோடும் பல முட்டாள்களோடும் இந்த நிமிடத்தில் கோபப்பட்டு கொண்டிருப்பவர்களிடமும் இதுவரை கோபப்பட்ட உடலளவில் உயிரோடு இல்லாவிட்டாலும் அவர்களின் என்ன ஆற்றல் வான்காந்தத்தில் இருப்பதால் அவர்களோடும் ஒன்றுபடுகிறோம். சிற்றறிவு கேட்டால் பேரறிவு கொடுக்கும். நான் கோபப்படும்போது இதுவரை கோபப்பட்டவர்கள் என்னென்ன செய்தார்களோ அது என் சிந்தனையின் கோபத்தின் கூர்மைக்கும் வேகத்திற்கும் ஏற்ப எனக்கு வந்து சேர்வதால் நாமே வெட்கப்படத்தக்க வருந்தத்தக்க சில செயல்களை செய்து விடுவதே இதற்கு சான்று.
நாம் கோபத்தை தவிர்க்க முடியவில்லை என்றால் பிறர் மீது எப்படி ஏன் கோபம் கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ள வேண்டும் என்று மகரிஷி கூறுகிறார். நாம் அமைதியாக இருக்கும் போதெல்லாம் நான் கோபத்தை தவிர்த்து விடுவேன் என்ற ஒரு திட சங்கற்பத்தை பல தடவை செய்து கொண்டு விழிப்போடு இருந்தால் முதலில் சில சமயங்களில் தோல்வி அடைந்தாலும் பிறகு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இதை எளிமையாக சாதிக்கவே மனோசக்தியை தரும் அகத்தவமும் சினத்தை முறையாக பயிற்சி செய்ய சினம் தவிர்த்தல் என்ற தற்சோதனை பயிற்சியையும் பின்பற்றினால் விரைவில் சினத்தை பொறுமையாக மாற்றி நாமும் அமைதியாக வாழ முடியும். நம்மை சுற்றி இருப்பவர்களையும் அமைதியாக மாற்றிவிட முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.